ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பொங்கலை நல்லா வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகே, ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி தமிழ்நாட்டில் நாளைக்கு வந்து ஸ்கூல் காலேஜஸ்க்கெலாம் வந்து லீவ் கொடுக்குற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பேஸ் பண்ணி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டவுட் வந்து வந்துருச்சு. நாளைக்கு வந்து ஸ்கூல் வந்து லீவ் கொடுப்பாங்களா இல்லை வந்து காலேஜஸ்க்கு வந்து லீவ் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து காமனாக வந்து கொஸ்டின் வருது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தமிழ்நாட்டில் நாளைக்கு ஸ்கூல் வந்து இருக்குமா இருக்காதா, காலேஜஸ் இருக்குமா இருக்காதா எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் அப்புறம் வந்து அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எஜுகேஷன்ஸ் பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அண்ட் ஸ்கூல் காலேஜஸ் பற்றி அனௌன்ஸ்மெண்ட்லேயும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் விட்டால் கூடயும் வந்து அதை பற்றியும் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி எஜுகேட்டடான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் ஹாலிடேஸை வந்து வேறு லெவலாக வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு போகணுமான்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கண்டினியூஸாக வந்து ஒரு 4 டேஸ் லீவ் கொடுத்தனால, ஒரு 4 டேஸ் 3 டேஸ்க்கு வந்து லீவ் கொடுத்தனால நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் வந்து கடுப்பாகும். இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாளைக்கு வந்து ஸ்கூல் காலேஜ்க்கு வந்து லீவ் வந்து கொடுக்குற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஆக்சுவலி உண்மையாக, இது வந்து ஃபேக்கான இன்ஃபர்மேஷனாக இல்லை வந்து ஒரு உண்மையான நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா உண்மையிலே நாளைக்கு வந்து ஸ்கூல் காலேஜஸ் எப்பயும் போல் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆலோசனை வந்து பண்ணுறாங்க, நிறைய ஆசிரியர் சங்கம்லாம் வந்து கோரிக்கையை வச்சு நாளைக்கு வந்து லீவ் கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறது வந்து பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு பக்கம் உண்மையாக இருந்தால் கூடயும் இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி தமிழ்நாட்டில் நாளைக்கு வந்து லீவ் கொடுக்குற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து பேசலை. மேபி அப்படி வந்து லீவ் வந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கூடயும் இப்போ வந்து நமக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கணும். ஆனால் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வராத காரணத்தினால் நாளைக்கு வந்து தமிழ்நாட்டில் கண்டிப்பாக ஸ்கூல் காலேஜ் வந்து எப்பயும் போல் இயங்கும். அப்படி வந்து மேபி இன்றைக்கி நைட்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டா கூடயும் ஒரு நல்ல விஷயம் தான். ஆனால் வந்து பாசிபிலிட்டி இருக்கா, எப்படியாவது ஒரு 1% வந்து பாசிபிலிட்டி இருக்கா லீவ் கொடுக்குறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 1%ம் வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி கிடையவே கிடையாது. அதனால நாளைக்கு லீவ் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. மேபி மழை வந்து பெய்யறனால கூட வந்து லீவ் கொடுக்கலாம். ஆனால் மழை பெய்யணும், அதுக்கு நமக்கு மழையும் வந்து பெய்யல, அவ்வளோதான். இனி வந்து மழையும் வந்து பெய்யாது. நமக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். பப்ளிக் எக்ஸாம் வந்து வர்றனால மோஸ்ட்லி லீவ் கொடுக்க மாட்டாங்க. சனிக்கிழமை வந்து கண்டிப்பாக வந்து ஸ்கூல் காலேஜஸ் வந்து வைப்பாங்க. ஏன்னா அவங்க சிலபஸை முடித்து எக்ஸாம்ஸ் வந்து கனெக்ட் பண்ணணும். முக்கியமாக பப்ளிக் எக்ஸாம் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறனால இந்த டைமில் லீவை பற்றி நாம் வந்து யோசிக்க கூடாது. அதனால நாளைக்கு கண்டிப்பாக ஸ்கூல் காலேஜ் வந்து இயங்கும்.
இந்த
இன்ஃபர்மேஷனை கேட்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் வந்து உண்மை. கவர்மெண்ட் சொல்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் வந்து ஆகணும். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் அப்புறம் வந்து அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.